ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஒரு சூப்பரான போலீஸ் மூவி தான். ஸோ இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எல்லாம் ஒன்று சொல்லணும். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம படத்தோட ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு குட்டி பையனும் இருக்கான். அவன் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸர். எங்கடா காலையிலே ஹீரோ கிளம்பி போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு போகாமல் கலர் ட்ரெஸ்ஸில் போகிறாரேன்னு பார்த்தா நம்ம ஹீரோவை ஏதோ ஒரு பிரச்சனையில் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஹீரோ என்ன பண்ணுறாரு, ஒரு ஹையர் போலீஸ் ஆஃபீஸரை மீட் பண்ணி வேலைக்கு சேர்கிறதுக்காக கொஞ்சம் டிபார்ட்மெண்ட்டில் ரெக்கமெண்ட் பண்ண சொல்கிறாரு. ஸோ டெய்லியும் ஹீரோ போய் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. இருந்தாலும் அவன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் கண்டுக்கவே மாட்டுறாரு அந்த ஹையர் போலீஸ் ஆஃபீஸரோ. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவை வீட்டில் காட்டுறாங்க. ஸோ நடந்த விஷயத்தெல்லாம் ஹீரோயின் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. ஹீரோயினுமே ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் நீங்கள் ஜாயின் பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியே அடுத்த சீன் கட் பண்ணால் நம்ம ஹீரோ அவங்க குழந்தைய வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ அவங்க பையனோட கிளாஸ் டீச்சரை மீட் பண்ணலாமேன்னு ஸ்கூலுக்குள்ளே வரலான்னு பார்த்தா பையனும் தடுத்து நிறுத்துறான். அப்பாவோ ஏண்டான்னு கேட்குறப்ப, அப்பா நான் வந்துட்டு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் போலீஸ் யூனிஃபார்மில் தான் வரணும்னு சொல்லிட்டுன்னு சொல்லவும், இல்லைடா நான் சஸ்பெண்டில் இருக்கேன், இப்போ யூனிஃபார்ம் போடக்கூடாதுன்னு சொன்னோன்னா, அப்போ நீ சஸ்பெண்ட்லாம் முடிஞ்ச வேலைக்கு போகிறப்ப ஸ்கூலுக்கு வாப்பான்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போயிடுறான். இங்கே அப்படி சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. வார்டில் ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு அட்டெண்டன்ட் வந்திருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, அட்மிட் ஆயிருக்க லேடியோட ஹஸ்பண்ட் தான். நம்ம ஹீரோயினை கரெக்டாக உள்ளே போனோடனே அந்த லேடியை அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு என்னை ரொம்பவே நல்லா கவனிச்சுக்கிட்டான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லேடி நம்ம ஹீரோயின் கிட்டேயுமே அவங்க ஹஸ்பண்டை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் போலீஸாக இருக்காருன்னு சொன்னோடனே ஹீரோயினும் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சார் என் ஹஸ்பண்டும் போலீஸ் தான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் எங்கள் மேரேஜ்க்கு கூட வந்திருக்கீங்க சார்னு பேச்சு கொடுக்குறப்ப அந்த பேஷண்ட் லேடியோட ஹஸ்பண்டாக பெருசாக காது கொடுத்து கூட கேட்டுக்கல. சரின்னு ஹீரோயின் அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா ஹஸ்பண்ட்டை காட்ட வசதியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த பேஷண்ட் லேடியோட ஹஸ்பண்டை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க ஹீரோயின். அடுத்த நாள் வீட்டுக்கு போன உடனே ஹீரோ கிட்ட அந்த போலீஸ் ஆஃபீஸரை ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா ஹாஸ்பிட்டலில், அந்த ஃபோட்டோவை காமிச்சு இவர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறப்ப ஹீரோவுமே இவரை எனக்கு நல்லாவே தெரியுமே, நான் இவர் கூட ஒரு வருஷம் தூத்துக்குடியில் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொன்ன உடனே ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா வருது. ஏங்க இவர்கிட்ட போய் ரெக்கமெண்டேஷனுக்கு பேசி பார்க்கலாமேன்னு கேட்குறப்ப நம்ம ஹீரோவோ இவர்கிட்ட எல்லாம் வேணாம், என்ன நினைப்பார் என்னை பற்றின்னு சொன்னோன்னே ஹீரோயினும் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஒரு வழியாக ஹீரோவை சமாதானப்படுத்திடுறாங்க. ஸோ அடுத்த நாள் ஹீரோயின் ஹீரோவை அழைச்சிக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போகிறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா அந்த பேஷண்ட் லேடியோட ஹஸ்பண்ட் கண்ணில் ஐட்ரா போட்டுட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ ஹீரோயின் எல்லா தகவலையும் எடுத்து சொல்ல, என்னையா யார்கிட்டயாவது லஞ்சம் வாங்கினியா, அதனால தான் உன்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரை கேட்குறாரு. அதுக்கு ஹீரோவோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொல்கிறாரு. கண்ணில் ஐட்ரா போட்டிருந்தவரோ கொஞ்சம் நேரம் கழித்து கண்ணை திறக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோவை பார்த்த உடனே நீ தானா, உன்னை எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக கேட்குறாரு.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா 1 இயர் ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஹீரோ பற்றி நல்லாவே இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியும். ஸோ எதுக்காக உன்னை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்குறப்போ இப்போ தாங்க ஹீரோ அதை பற்றின ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோ வந்து திண்டுக்கல்ல இருக்க ஒரு ஸ்டேஷனில் வந்து கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துட்டு இருப்பார். அப்போ நைட் நேரத்தில் ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்க. ஸோ ஹீரோவை என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்ப என்னை ஒரு பையன் லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ லவ்க்கு ஓகே சொல்லேன்னா உன் முகத்தில் ஆசிட் ஊற்றிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறான் சார்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகிறா. சரி நான் என்னென்ன பேசி வைக்கிறேம்மா, அவனோட அட்ரஸ் பேர் ஏதாவது தெரியுமான்னு கேட்குறப்ப அதெல்லாம் தெரியாது சார், ஆனால் அவனோட வண்டி நம்பர் மட்டும் தெரியும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஹீரோ கிட்ட வண்டி நம்பரை சொல்லிட்டு போகிறா. ஸோ அந்த வண்டி நம்பரை வச்சு நம்ம ஹீரோ எப்படியும் அந்த பையனோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டுக்கே போய் அவங்க பேரண்ட்ஸை வார்ன் பண்ணி விட்டுட்டு வராரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கும் ஃபோன் பண்ணி நான் அந்த பையனோட வீட்டுக்கே போய் வார்ன் பண்ணிட்டேமா, இனிமேல் பிரச்சனை பண்ண மாட்டான்னு சொல்கிறாரு. ஸோ அந்த பொண்ணு ஹீரோ கிட்ட ஃபோன் பேசி முடிச்சுட்டு நடந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கப்ப திடீர்னு யாரோ ஒருத்தர் அந்த பொண்ணை வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்து ஒரு காட்டுக்குள்ளே போட்டு ரேப் பண்ணி கொடூரமாக அந்த பொண்ணை சிதைச்சி வச்சுருக்கான். ஸோ ஆனால் அந்த பொண்ணு இன்னும் சாகலை, உயிருக்கு போராடிக்கிட்டு தான் இருக்குது. வாயில் பாட்டிலெல்லாம் வச்சு வாயை கிழிச்சிருக்கான் கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த பொண்ணோட அம்மா அப்பா ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரோ தொண்டை வரைக்கும் பாட்டிலை வச்சு கிழிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் 4-5 பேர் சேர்த்து அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன உடனே ஹீரோ ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இது ரேப் கேஸுங்கிறனால பிரச்சனை மீடியா சைடு ரொம்பவே பெருசாகுது. ஸோ கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா சந்தேகம் யார் பக்கம் திரும்பும்? அந்த பொண்ணை லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தானையா உன் பையன், அவன் மேலே தான் சந்தேகம் திரும்பும். ஸோ அவனை பிடிச்சிட்டு வந்து ஜெயிலில் வச்சுருக்காங்க. ஸோ அவனும் நான் இதை பண்ணல பண்ணலன்னு சொல்கிறான். ஸோ அதனால் ஹையர் ஆஃபீஸர்ஸ்லாம் இவன் ஒத்துக்கிற வரைக்கும் இவனை அடியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட அந்த வேலையை கொடுக்குறாங்க. ஹீரோவுமே இவன் தான் குற்றவாளியாக இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அவனும் கடைசி வரைக்கும் நான் பண்ணல பண்ணலன்னு தான் சொல்கிறான். இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்த அந்த பொண்ணுக்கு கொஞ்சமாக மயக்கம் தெளிஞ்சு நினைவுக்கு வந்துட்டா. ஸோ அவளால் பேச முடியல. அதனால சைன் லாங்குவேஜ் மூலியமாக அவள் வாக்குமூலம் கொடுக்குறா. ஸோ இந்த பொண்ணை கற்பழிச்சவனோட வயிற்றுல ஒரு சி மார்க் இருந்துச்சுன்னு தெரிய வருது. ஸோ இப்போ சந்தேகத்தின் பேரில் பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா ஒருத்தனை, இந்த பொண்ணை லவ் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணவன், அவனோட வயிற்றுல சி மார்க் இல்லை. ஸோ கண்டிப்பாக அவனா இந்த பொண்ணை ரேப் பண்ணியிருக்க மாட்டான்னு தெரிய வருது. ஸோ இப்போ என்ன இப்போ பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சாரா, அதனால அந்த பையனோட சைட்லேருந்து மனித உரிமை ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நம்ம ஹீரோக்கு 1 இயர் சஸ்பெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹீரோவால் வீட்டில் இருக்கவே முடியல. ஸோ அதனால் எப்படியாவது பேசி கொஞ்சம் சேர்த்தோட ரெக்கமெண்ட் பண்ணுங்க சார்னு இப்போ வந்து நம்ம போலீஸ் ஆஃபீஸர் முன்னாடி ஹீரோ நிற்கிறாரு. இந்த போலீஸ் ஆஃபீஸர் நீ உடனே கவலைப்படாத, எனக்கு ஒரு ஆளை தெரியும், அவர்கிட்ட பேசி உனக்கு வேலை வாங்கி தர சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக பிரபுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. ஸோ பிரபு சாரும் நீ சொல்லிட்டியல்ல, உடனே அந்த பையனுக்கு வேலை கன்ஃபார்ம் தான்னு சொல்லிட்டு நம்ம பிரபுவோ நம்ம ஹீரோவோட ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ஸோ ஹீரோவுக்கு சீக்கிரமே இன்னும் ஜாயினிங் ஆர்டர் வந்துரும்னு தெரிய வருது. ஸோ இவங்களும் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு thank you சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் இந்த படத்தோட வில்லனை காட்டுறாங்க. ஸோ இவரை நான் வில்லனே சொல்லிக்கிறேன். வில்லன் இப்போ எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆளை பார்க்குறதுக்காக வந்திருக்காரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ஒரே ஒரு பையன். ஸோ அந்த பையனை எப்படியாவது அரசியலுக்கு கொண்டு வரலாமேன்னு ட்ரை பண்ணுறாரு. ஸோ அதனால் கட்சி ஆளுங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டா எப்படியோ சம்மந்தி ஆகிட்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலுக்கு வந்துடலாமேன்னு பிளான் பண்ணி இங்கே வந்து சம்மந்தம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த அரசியல்வாதி உன் பையன் அரசியலுக்கு வரணும்னா உன் பையன் பேரில் இருக்க கேஸெல்லாம் முதல்ல தீர்த்து கட்டுற வழியை பாருங்கன்னு சொல்லவும் வில்லன் வந்து இங்கே யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. ஸோ வில்லனை சுற்றி அவங்க அடியாளுங்கெல்லாம் என்னென்ன ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறப்ப, இல்லை என் பையனை அரசியலுக்கு கொண்டு வரலான்னு பார்க்குறேன். ஸோ அவன் எனக்கு தெரியாமல் நிறைய தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எந்தெந்த ஸ்டேஷன்லாம் என் பையன் மேலே கேஸ் இருக்கோ அங்கெல்லாம் போய் நீங்கள் அந்த தப்பு பண்ண மாதிரி சரண்டாகுங்க, உங்களுக்கு காசு தரேன்னு சொல்லி வில்லன் ரவுடிங்கள்ட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் வில்லனோட பையனை காட்டுறாங்க. ஸோ வில்லனோட பையனை குடிபோதையில் நடு ரோட்டில் காரை நிறுத்திட்டு அந்த சைடாக ஒரு காரில் போகிற பொண்ணை பிடிச்சி ஒம்புழுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த பொண்ணு எப்படியோ அந்த வில்லனோட பையனை தள்ளி விட்டுட்டு கார் கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிறா. இருந்தாலும் வில்லனோட பையன் விடாமல் அந்த கார் மேலே ஏறி ஒன் பாத்ரூம் போகிறாரு. ஸோ இதனால் அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிடுறா. ஸோ வில்லனை தள்ளி விட்டுட்டு காரை பேக் எடுத்துகிட்டு போய் அவங்க அப்பா வீட்டுக்கு எப்படியோ போயிடுறா. அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பிரபுவோட பொண்ணு தான் தெரிய வருது. ஸோ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லவும் பிரபு ஆல்ரெடி போலீஸ் தான் இல்லையா, ஸோ அதனால் போலீஸ் படையோட அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போகிறாரு. ஸோ அங்கே போய் பார்த்தா வில்லன் இல்லை, ஆல்ரெடி எஸ்கேப் ஆகிட்டான்னு தெரிய வருது. சரின்னு அங்கே சிசிடிவி கேமரா இருக்கிறத மற்ற போலீஸ் ஆஃபீஸர்லாம் நோட் பண்ணுறாங்க. சரின்னு அங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கிறத பார்த்து யாருன்னு கண்டுபிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் ஆயிருக்கிறத பார்த்தா வில்லனோட பையன்னு தெரிய வருது. ஸோ வில்லனும் அந்த ஏரியாவில் ரொம்ப பெரிய ரவுடி. ஸோ அவனோட பையனை எப்படிடா தொடுறது, பெரிய இடமாச்சே, ஏதாவது நம்ம ஃபேமிலிக்கு மீதி பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு பிரபு பயப்படுறாரு. இதை பார்த்தோன்னே பிரபுவோட பொண்ணும் ரொம்ப திட்டுறாங்க. அப்பா நீங்கள் போலீஸ், நீங்கள் ஒரு ரவுடியை பார்த்து இப்படி பயப்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலப்பான்னு சொல்லிட்டு கோவமா அந்த பொண்ணும் அவங்க வீட்டுக்கு போயிருது, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவுக்கு ஜாயினிங் லெட்ரு வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, இதுக்காக ஹெல்ப் பண்ண அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி ரொம்பவே தேங்க்யூன்னு சொல்கிறப்ப அந்த போலீஸ் ஆஃபீஸரும் நான் பண்ணலப்பா, நான் வந்து பிரபுங்கிற ஒரு நபர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், அவர் தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லவும் சரி சார் அவருக்கும் சேர்த்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு ஹீரோ ஃபோனை வச்சுட்டு அடுத்த நாளே ஜாயின் பண்ணுறதுக்காக யூனிஃபார்ம் மாட்டிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாரு. ஹீரோ வேலைக்கு சேர்ந்த அன்னைக்குன்னு பார்த்து எக்கச்சக்கமான பெண்டிங்கில் இருந்த கேஸுக்கெல்லாம் குற்றவாளிகள் நான் தான் அந்த குற்றத்தை பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து சரண்டர் ஆகுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் பிரபுவை காட்டுறாங்க. ஸோ பிரபுவோ ஒரு கிளப்புக்கு ட்ரிங்க் பண்ணலாமேன்னு வந்திருப்பாரு. பொண்ணு நம்மளை பற்றி இப்படி பேசிட்டாளேன்னு சொல்லிட்டு அங்கே யதார்த்தமாக வில்லனோட பையனை பார்க்கவும் இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு வில்லனோட பையனும் ரொம்ப போதையில் இருந்தனால அவனை அடித்து மட்டையாக்கி கை கால்லாம் கட்டி முகத்தை மூடி ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டுட்டாரு.
ஸோ நம்ம பிரபுவை பக்கத்தில் இருக்க கான்ஸ்டபிளை உன்னை போட்டு அடித்து வெளுத்துவாங்கயாங்கிறப்ப அவரோ பேக் அடிக்கிறாரு. ஸோ வில்லனோட பையன் மேலாம் கை வச்சா என்னோட குடும்பமே நாளைக்கு நாசமாயிரும் சார்னு சொல்லிட்டு பயந்துட்டு போயிடுறாரு. அதனால் பிரபு வேறு வழி இல்லாமல் இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்கவும் இவரு நேராக ஹீரோக்கு ஃபோன் அடித்து, ஸோ நான் உன்கிட்ட சொன்னேன் இல்லையா ஏற்கனவே உன்னோட ஜாயினிங்க்கு காரணமான முக்கியமான போலீஸ் ஆஃபீஸர் பிரபுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, அதை மட்டும் நீ பண்ணி கொடுன்னு சொல்லவும் நேராக ஹீரோவும் அந்த இடத்துக்கு போகிறாரு. அந்த நேரத்தை பார்த்து கரெக்டாக ஹீரோயின் ஃபோன் அடிக்கிறாங்க. ஹீரோ ஒரு ரிங்டோன் வச்சிருப்பாரு, அது சினிமா பாட்டு தான். ஹீரோவோ ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஹீரோயினை எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறப்ப, நான் இந்த மாதிரி நம்ம வேலைக்கு ரீஜாயினுக்காக பேசுகிறதுக்கு ஒரு சார் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஸோ அவர் ஒரு வேலை கொடுத்தாரு, அங்கே வந்திருக்கேன்னு சொன்னோன்னே ஹீரோயினும் அவர் எந்த வேலை விட்டாலும் செஞ்சிருங்க, அவர்னால தான் நம்மளுக்கு திரும்ப வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லவும் சரின்னு ஹீரோவுமே போய் அவர் சொன்ன வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. வில்லனோட பையன்னு தெரியாமல் அடிக்கிறாரா இல்லை தெரிஞ்சு அடிக்கிறாரான்னு தெரில, போட்டு வெளுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் வில்லனோட பையனை ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒரு குப்பை மேட்டில் போட்டுட்டு வந்திருக்காங்க. மட்டும் இல்லாமல் ஹீரோ வில்லனை அடிக்கிறத வீடியோ எடுத்து வச்சிருப்பாரு பிரபு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கிட்ட போய் காட்டணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் வில்லனோட பையனை காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ வில்லனும் வந்து அவங்க பையனோட நிலமையை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இவங்க பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு டிவியில் நம்ம வில்லனோட பையன் அடி வாங்கின வீடியோ வருது. ஸோ அதில் ஹீரோவோட ஃபேஸ் தெரில, ஆனால் ஹீரோட பேர் சண்முகம்னு காட்டுது. ஆல்ரெடி வில்லனோட பையனுக்கு ஹீரோவோட ரிங்டோன் தெரியும், இப்போ ஹீரோவோட பேரும் தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ ஒரு கான்ஸ்டபிள்னு தெரிஞ்சிருது. ஸோ கண்டிப்பாக அவனை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க ஆளுங்கள்ட்ட எல்லாம் விடவும், ஸோ இங்கே இருக்க ஸ்டேஷன்லாம் யார் சண்முகம்னு கான்ஸ்டபிள் இருக்கான்னு தேடி பார்க்குறாங்க. ஸோ அதில் ஒரு 10-15 பேர் இருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் வாங்கி ஃபோன் அடித்து அந்த ரிங்டோன் யாருன்னு பார்த்து கண்டுபிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வில்லனோட ஆளுங்கள்லாம் வெறித்தனமாக ஹீரோவை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாலலாம் அதிகமாக பரவ ஆரம்பிக்குது. நிறைய பேர் அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டேஷனில் கூட இந்த வீடியோலாம் பார்த்துட்டு எந்த கான்ஸ்டபிள் வில்லனோட பையனே தைரியமாக அடிக்கிறான்னு தெரிலையே, அவனோட குடும்பம் என்ன ஆக போகுதுன்னு தான் தெரிலன்னு சொல்லிட்டு பயமுறுத்தவும் ஹீரோவுமே ஓரளவு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் வில்லனோட பையனை காட்டுறாங்க. ஸோ என்னடா வில்லனோட பையன் ஃபேஸை கவர் பண்ணி ஒரு கவரை கட்டியிருக்கான்னு நினைப்பீங்க. ஸோ எதுக்காக கவரை கட்டியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவை கண்டுபிடிச்சி அடிக்கிற வரைக்கும் அவர் அந்த கவரை கழட்ட மாட்டேன்னு சொல்லி சபதம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியாக நம்ம ஹீரோவையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ ஹீரோவை கண்டுபிடிச்ச உடனே வில்லனோட ஆளுங்கள்லாம் ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காக போகிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக வில்லன் ஃபோனை அடித்து, அவன் போலீஸ் யூனிஃபார்மில் இருக்கப்போ அவன் மேலே கையை வைக்காதீங்க, அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, அவன் என்னைக்காவது அன்யூனிஃபார்மில் மாட்டுவான், அப்போ அவனை வச்சு செஞ்சிருங்கன்னு சொல்லவும் சரின்னு வில்லனோட பையனும் அதே மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவரோட ஆளுங்களை வச்சு டெய்லியும் ஹீரோவை ஃபாலோ பண்ண வைக்கிறாரு. இவர் தான் வில்லனோட பையன். ஸோ ஹீரோ தான் கண்டுபிடிச்சிட்டாரு இல்லையா, அதனால முகத்தில் கட்டி இந்த கேரி பேக்கை எடுத்துடுறாரு. ஸோ இப்போ நம்ம ஹீரோவை கொன்னே ஆகணுங்கிற வெறியோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சீனை கட் பண்ணி வில்லனை காட்டுறாங்க. ஸோ வில்லனை அவங்க பையனுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடித்தவனை ஏன்டா தேடிட்டு இருக்க, அடிக்க சொன்னவனை தேடி போட்டு தள்ளுறாங்கிறப்ப, இல்லைப்பா இவன் அடித்த அடி ஒவ்வொன்றும் அப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் வில்லனோட பையன்னு அவன் தெரியாமலாம் அடிக்கல, தெரிஞ்சு தான் அவன் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் வில்லனோட ஆளுங்க எல்லாருமே ஹீரோவை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஹீரோ வீட்டை விட்டு வெளில வந்தாலே யூனிஃபார்மோடய தான் வந்துகிட்டு இருக்காரு. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஹீரோயின் ஹீரோக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ இன்றைக்கி பையனுக்கு ஆஃப் டே தான், எனக்கு நைட் டியூட்டி வேறு சேர்ந்துருக்கு, என்னால் இப்போ பர்மிஷன் கேட்டு வர முடியாது, ஸோ நீங்கள் போய் பையனை அழைச்சிட்டு வந்துடுங்கன்னு சொல்லவும் ஹீரோவோ பர்மிஷன் கேட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸ்கூலுக்கு போகிறப்ப எதுக்கு ஏன் யூனிஃபார்ம்னு கேட்கவும் ஹீரோ வேறு வழி இல்லாமல் யூனிஃபார்மை கழட்டி வச்சுக்கிட்டு அன் யூனிஃபார்மோட ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸோ இதை நோட் பண்ண வில்லனோட ஆளுங்களோ வில்லனுக்கு இன்ஃபர்மேஷனை சொல்லிடவும், ஸோ இப்போ தான் அவன் கையோட தொக்கா மாட்டியிருக்கான், அவனை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை பிடிங்கன்னு சொல்லிட்டு இங்கே வெறியோட வில்லனோட பையனும் வில்லனும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஹீரோ நேராக ஸ்கூலுக்குள்ளே போகிறப்போ ஒரு ரூம்குள்ளே போய் யூனிஃபார்ம் மாற்றிக்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட பையனுக்கு அவங்க அப்பா யூனிஃபார்மில் தான் பார்க்கணுன்னு ஆசை, அதனால தான் ஹீரோ யூனிஃபார்மை கையோடு எடுத்துகிட்டு வந்து அங்கே மாற்றிருப்பார். சரி பையனையும் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு வண்டியில் வராரு. ஸோ வில்லனோட ஆளுங்கெல்லாம் என்னடா மறுபடியும் யூனிஃபார்முக்கு மாற்றிட்டான், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வில்லனோட பையனும் இவனை விட்டுறக்கூடாது, யூனிஃபார்மில் இருந்தாலும் பரவாயில்ல இவனை தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ ஹீரோவை வர வழியில் போலீஸ் ஜீப் நிற்கிறத பார்க்குறாரு. இது நம்ம ஸ்டேஷன் ஜீப்பாச்சு, எதுக்கு இங்கே நிற்கிதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஹீரோக்கு ஒரு ஃபோன் காலில் வேலை வரவுமே அந்த ஜீப் டிரைவர்கிட்ட என் பையனை மட்டும் வீட்டில் விட்டுருங்கண்ணா, எனக்கு ஒரு வேலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங்க்கு வராரு. ஹீரோ என்ன வேலையாக அந்த பில்டிங்க்கு வந்தாருன்னு தெரில, நேராக அந்த பில்டிங்க்கு மேலே ஏறுறாரு. ஸோ ஹீரோ மேலே ஏறின கொஞ்ச நேரத்துல அந்த போலீஸ் ஜீப் அங்கே வந்து அந்த டிரைவரோ, சார் நான் அந்த வழியாக போகல, திடீர்னு ஒரு ஏசி ஒரு வேலை சொல்லிட்டாரு, அதனால உங்கள் பையனை நீங்களே வீட்டில் விட்டுருங்க சார்னு சொல்லி சாரின்னு சொல்லிட்டு பையனை இறக்கி விட்டு அவர் போயிடுறாரு. இங்கே வேற வில்லனோட ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பையன் வேற இங்கே இருக்கானேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாரு. வில்லனோட ஆளுங்க ஒரு 200 பேருக்கு மேலே அந்த பில்டிங்கை சுற்றி வளைச்சிட்டாங்க. ஹீரோக்கு இவங்க 200 பேரையும் சமாளிக்க முடியாதுன்னு தெரியும். சரின்னு ஒரு இடத்துல போய் மறைவாக ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ நேரம் தான் அங்கே மறைவாக ஒளிஞ்சிருக்க முடியும், நைட் ஆயிடுது. ஸோ இன்னும் வில்லனோட ஆளுங்க போகவே இல்லை, பில்டிங்குள்ளே தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இன்னும் ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பதற ஆரம்பிக்கிறாங்க. என்னடா ஃபோனே எடுக்க மாட்டுறாரு, ஃபோன் அடித்தாலும் சுவிட்ச் ஆஃபாக வருதேன்னு சொல்லி இவங்க பதட்டத்தோடு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோவை எவ்வளோ நேரம் தான் ஒளிஞ்சிருக்க முடியும். ஹீரோ அவரோட பையனை மறைவாக ஒரு இடத்துல ஒளிய வச்சுட்டு இவர் ஏதாவது தப்பிக்க ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வழி பார்த்துட்டு இருக்காரு. இங்கே வில்லனோட ஆளுங்களும் மொது மொது மொதுன்னு சொல்லிட்டு 300-400 பேர்கிட்ட வந்து குமிஞ்சிருக்காங்க. ஸோ ஹீரோவும் அவங்களெல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எப்படிறான்னு பார்த்தா நம்ம ஹீரோ நிறைய வெப்பன்ஸ் அந்த பில்டிங்ல ஆல்ரெடி திருடி கொண்டு வந்து சேர்த்து வச்சிருக்காருன்னு தெரிய வருது.
ஆக்சுவலி நம்ம ஹீரோ வில்லனோட ஆளுங்க அவரை ஃபாலோ பண்ணுறதை ஏற்கனவே கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ அதனால தான் நம்மளே இவங்களுக்கு ஒரு பொறியை வச்சு எல்லாரையும் போட்டு தள்ளலான்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்கை சூஸ் பண்ணி இந்த பில்டிங்கில் நிறைய வெப்பனை சேர்த்து சேர்த்து வச்சுருந்துருப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேஷன்லேருந்து திருடி எடுத்துகிட்டு வந்து. ஸோ இப்போ ஹீரோவோட பிளானில் இல்லாத ஒரே ஒரு விஷயம் ஹீரோவோட பையன் இந்த பில்டிங்க்கு வந்தது தான். ஸோ ஹீரோவோட அவரோட பையனையும் சேஃபாக ஒரு இடத்துல வச்சுட்டாரு. ஸோ ஹீரோக்கு இனிமேல் எந்த பயமும் இல்லை. இங்கே சீனை கட் பண்ணால் ஹீரோயினும் நைட் ஆயிடுச்சு. இன்னும் ஹீரோவையும் குழந்தையும் காணுமேன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு ஸ்டேஷனுக்கே வந்துடுறாங்க. ஸ்டேஷன்லேயோ இல்லைம்மா எங்கேயாவது வேலையாக வெளில போயிருப்பாரு வந்துடுவாருன்னு சொல்லி ஹீரோயினை ஆறுதல் படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஹீரோ அன்னைக்கு பிரபு போய் இவனை அடின்னு சொல்கிறப்ப ஹீரோ ஃபஸ்ட்டு தயங்கியிருப்பார். அதுக்கப்புறம் எதையோ ஒன்றை பார்த்துட்டு தான் போய் வில்லனோட பையனை வெறித்தனமாக அடிச்சிருப்பாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்லனோட வயிற்றுல இருக்க அந்த சீமார்க்கை பார்த்துருப்பாரு. ஸோ அந்த சீமார்க்கை பார்த்த உடனே அந்த பொண்ணை ரேப் பண்ணவன் இவன் தான்னு ஹீரோக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தானாகவே வாய்ப்பு கிடைக்கிறப்ப விடுவாரா? ஸோ அதனால் போட்டு நவுத்தி எடுத்திருப்பாரு. ஸோ இப்போ வில்லன்கிட்டே நேருக்கு நேராக சொல்கிறாரு, நீ வில்லனோட பையன் தெரிஞ்சுதாண்டா உன்னை அடிச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ இதை கேட்ட வில்லனோட பையனை வெறித்தனமாக ஆளுங்களோட ஹீரோவை அட்டாக் பண்ண வரப்போ ஹீரோ அவங்களெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த பில்டிங்கில் சேர்த்து வச்சிட்டு இருந்தது இல்லாமல் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒரு ட்ராப் மாதிரி செட் பண்ணியிருப்பார். ஸோ அதை வச்சு ஈஸியாக எல்லா ஆளுங்களையும் போட்டு தள்ளிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வில்லனையும் கொன்னுடுறாரு, வில்லனோட பையனையும் கொன்னுடுறாரு. அப்புறமா போய் அவர் பையனை ஒளிச்சு வச்சிருந்தார் இல்லையா, அந்த இடத்துலேருந்து போய் அவரோட பையனையும் அழைச்சிக்கிட்டு சேஃப்டியாக பத்திரமா வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிறப்ப அந்த சின்ன பையன்கிட்ட இன்றைக்கி நடந்த எதையுமே அம்மா கிட்ட சொல்லிடாதடா, அம்மா பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ அவரோட பையனோட சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் புரிஞ்சிருச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனலோட லிங்கையும் கொடுத்துருக்கேன், அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much friends.